சாமி அழைக்கட்டுமா, கதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா,
சாமி
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, கதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா,
அழைக்கட்டுமா,
வழிபடுதாய். எடுசாமி, வந்த தெய்வம் நிக்க கூடாது, அருள் குறையக்கூடாது. உன் தலையில ஏற பூங்கரகம் அதுதான் உன்னோட அடையாளம்.
தலைவி சாமி.
திருநீர் போட்டு நாங்களா வாங்கி வைக்காம தாயை உன் கரகத்தை கீழே விடக்கூடாது.
அந்த அக்காவுக்கு சேலை சரி பண்ணி விடுங்க.
தாயே கீழே இருந்தெல்லாம் தட்டி விடாது.
சேலை சரி பண்ணி விடுங்க.
தாய்களை கொஞ்சம் தள்ளி பின்னாடி கொஞ்சம் தள்ளி இருங்க, கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் தள்ளி
கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்க, கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்க,
இன்னும் வருவா
கோச்சுக்காம.
கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்க.
மக்களை காக்கிற மகராசி இந்த எல்லையில இருக்கிற மாரியம்மா ஓடி வருவா.
தாயே
உன் நீதி விளங்கு எல்லையில வாதாகி. இன்னும் 3 கிரகம் இருக்குது. இந்த 3 கிரகத்திற்கு உண்டான ஆள் எங்க?
எங்கே?
எல்லாம் குலம் விடுங்கவா. ஆத்தால மனசுல நினைங்க. ஒவ்வொரு மேனிகளையும் தன்னுடைய தாய் இறங்கணும், நம்ம குடும்பத்தை வந்து காக்கணும். ஆத்தா முத்துமாரி நினைக்க நினைச்சு பார்த்தா தானே வருவா.
தாய்
எடுத்த கர தலைவி சாமி, கரத்தை தலைவி சாமி.
தாயே அடி உன்னாங்கரகமோ கல்லே கல்லே அந்த பொங்கரகம் முன்னே முன்னே தமிழ பொங்கரகம் பொன்னே பொன்னே எடுத்தாரே கட்டழகி வாடியம்மா எடுத்தாரே அதே வாடியம்மா.
அப்படி ஆத்தா
தாயே
ரெண்டு கரம் போயிருச்சு கோயிலுக்கு, ரெண்டு கரம்
சன்னதிக்கு போமா,
கிளம்பிருச்சுப்பா.
போயிருச்சு.
கோவில சன்னதிக்கு போங்க.
ஆமா சாமி.
வழிவிடுங்க வழிவிடுங்க. ஏழு கரகமா ஆலயத்துக்கு போகணும். ஆத்தா முன்னாடி போயிட்டா. எந்திரி எந்திரி சாமி எந்திரி. புடிமா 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 புடிமா.
அங்க ரெண்டு கரம் போயிருச்சு கோயிலுக்கு.
அம்மா மத்த சொந்தக்காரர்கள்லாம் பின்னாடி கூட கூட்டி போமா. கரகத்தை கரகத்துக்கு பின்னாடி
பின்னாடி பின்னாடி போங்கம்மா, பின்னாடி போங்க.
ஹலோ ஹலோ
போங்க. ஆலயத்துல கோவில் பூசாரி எங்க இருந்தாலும் ஏழு கரகங்களுக்கு தீபாராதனை மட்டும் காட்டுங்க.
ஏம்மா முகத்துல கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சு விடுங்க, தண்ணி கொடுக்காதீங்க. முகத்துல மட்டும் தண்ணி தெளிச்சு விடுங்க லைட்டா.
சார்பு கெயின் மட்டும் பேச. ஹலோ.
விபூதி போற்ற வேண்டாம். தீபா ஆயுதத்தோடு நிலையாக நிலைக்க வைக்கும், நினைத்ததெல்லாம் பழிக்க வைக்கும்.
மேலே வச்சபடி
காவல் நீதான் மாரியம்மா.
கோயிலுக்கு
அப்படி ஆத்தா சன்னதிக்கு போமா,
ரெண்டு கரம் போயிருச்சு கோயிலுக்கு, ரெண்டு கரம் போயிருச்சு.
கிளம்பிருச்சுப்பா.
கோவில சன்னதிக்கு போங்க.
ஆமா சாமி.
வழிவிடுங்க வழிவிடுங்க. ஏழு கரகமா ஆலயத்துக்கு போகணும். ஆத்தா முன்னாடி போயிட்டா. எந்திரி எந்திரி சாமி எந்திரி. புடிமா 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 புடிமா.
அங்க ரெண்டு கரம் போயிருச்சு கோயிலுக்கு.
அம்மா மத்த சொந்தக்காரர்கள்லாம் பின்னாடி கூட கூட்டி போமா. கரகத்தை கரகத்துக்கு பின்னாடி
பின்னாடி பின்னாடி போங்கம்மா, பின்னாடி போங்க.
ஹலோ ஹலோ.
போங்க. ஆலயத்துல கோவில் பூசாரி எங்க இருந்தாலும் ஏழு கரகங்களுக்கு தீபாராதனை மட்டும் காட்டுங்க.
ஏம்மா முகத்துல கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சு விடுங்க, தண்ணி கொடுக்காதீங்க. முகத்துல மட்டும் தண்ணி தெளிச்சு விடுங்க லைட்டா.
சார்பு கெயின் மட்டும் பேச. ஹலோ.
விபூதி போற்ற வேண்டாம். தீபா காவல் நீதான் மாரியம்மா.
மேலே வச்சபடி மாரியம்மா மாரியம்மா.
மண்ணுக்குள் நீரம்மா, காற்றும் கடலும் நீயம்மா.
நீரமா காற்றும் கடலும் நீயம்மா.
ஆனந்த போடுங்கு யாரம்மா, வந்தே தேவி நானம்மா. தங்கத்தில் வடிய பணிந்தோமே, எங்கும் மனமூறி எழுவோமே.
வாழையிட வாழ்த்துக்கள் மாறட்டும், வாழ்வே வளமாய் மாறட்டும்.
ஆடெல்லாம் மாறட்டும், வாழ்வே வளமாய் ஆகட்டும்.
நீ என்று தாய் என்று ஆகட்டும், நிழலோடும் நிஜமாய் மாறட்டும்.
காப்பாயே, புத்தி நிலைய தந்து கேட்பாயே,
வந்த வழி துணையும் நீதானே,
ஆட்சி சொல்லும் தாயேஸ்வரி
மாறட்டும்.
மாரியம்மா மாரியம்மா திருச்சூரியம்மா நீலியம்மா
மலமேல மணிமகுடம் தாயிடத்து பூங்கரகம்
நிலையாக நிலைக்க வைக்கும்
நினைச்சதையா பழிக்க வைக்கும். உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி மீண்டும் வரத்தா மாரியம்மா.
காவல் நீதான் காளியம்மா.
மாரியம்மா மாரியம்மா திருச்சூரியம்மா நீலியம்மா மாரியம்மா மாரியம்மா திருச்சூரியம்மா நீலியம்மா. கரகத்தை வச்சிடாத ஆத்தா, தலையில போய் கரகத்தை தலையில ஏத்து சாமி.
நெல்லு சாமி, பொறுமை சாமி, ஏந்து சாமி, தலையில ஏந்துங்க. அருமையான ஊரு, சிறப்பான மக்கள், ஒரு அருமையான ஒத்துழைப்புங்க.
ஆ ஆமா ஆமா, ஒத்துழைப்பு, அருமையான ஒத்துழைப்பு.
உண்மையிலுமே நன்றிங்கம்மா எல்லாத்துக்குமே. வாசாமி,
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை ஆத்தா.
உன் நாங்கால அந்த புள்ள தாங்காத பொறுமையா வாசாமி. அப்படி எல்லாருமே வாங்கம்மா, முன்னாடி வாங்க சாமி.
ஆமா, கரகம் எடுக்காத ஒரு சாமி வந்தாடுனாலும் இலைக்க வாங்க. ஆமா,
வாங்க வாங்க சாமி, எல்லாமே.
வந்துருதாயி.
முத்து மாரி சோதிச்சாலும் சாதிக்கக்கூடியவர், சமயத்துல வருபவர் சமயபுரத்தா, கூப்பிட்ட கொள்ளைக்கு வந்தில சாமி. இந்த ஊர் மக்களும் நாட்டு மக்களும் உன்னை நினைச்சு தாயே எங்க ஊர்ல 7 கரகத்தை வச்சிருக்க உன் ஆலய வாசல் முன்னாடி பொய்யாயிரக்கூடாத சாமி நினைச்சு இந்த ஊர் மக்கள் எல்லாம் விபூதி போட்டாங்க. தாய் வந்தால மனசார பாத்தீங்களா?
ஏன்னா
கை தட்டுங்கம்மா.
எல்லாம் கைதடு கைதடு, தாய் வந்ததுக்கு.
ஹலோ ஹலோ, ஏன்னா நாங்கள வெளியூருக்காரக, உள்ளூர் மந்தைக்கு உள்ளவங்க கட்டுப்பட்டவங்க தான் இந்த இலையில் எதுவும் பண்ண முடியும்.
ஆமா
அதனாலதான் உள்ளூருக்கார முக்கியஸ்தர்களை கூப்பிட்டு நாங்கள் திருநூறு போட சொன்னோம். இல்லைன்னா இந்த ஒரு மகமாயி நாடகத்துல இந்த கரகத்தை பார்த்தாலே அருள் வந்துடும். ஆத்தாளுடைய இது இல்ல, ஆத்தா இருக்கிற இல்ல, ஆத்தாளுக்கு உயர்ந்தது கரகம், வேப்பில கரகம்.
ஆமா சாமி. அம்மா
அந்த கரகத்தை பார்த்தாலே அந்த அருள் இருக்கக்கூடியவ அருளாக ஆடி வந்துருவாங்க.
நிச்சயமா சாமி.
ஆனா இவ்வளவு தூரம் அங்க பிறந்து அழைச்சுக்கிட்டு இருந்தோம், சாமி வரலைன்னா அது ஏதோ ஒரு காரணம். அதை என்ன இதுன்னா நம்ம அதுக்கு பிறகு பார்த்துக்கிறலாம். எந்த குறையா இருந்தாலும் விட்டு கூட ஆத்தான்னு திருநீர் போட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் தாய் மனசை விட்டு வந்தா.
ஆமா சாமி,
அதுபோல குறை ஒண்ணு இருந்தா தான் தெய்வம் கூட தீங்கும் நின்னுக்குன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
அதுபோல ஆத்தா எங்களை சோதித்தாலும் சாதனைக்குரியவனி சாதனையாளனை காட்டிட்ட ஆத்தா.
ம்
ஆனா உன்னுடைய நீதி விளங்கு இந்த மந்தையில உனக்கென்று பிறந்த 7 கரகம் எடுத்து ஆடுறாங்க.
ம்
ஆனா என்னென்ன முத்து மாரி எந்த கரகம் எடுத்து ஆடுறீங்க இங்க இருக்கிற மக்கள்கள் யாருக்கும் தெரியாது தாயே, உனக்குத்தான் தெரியும். நான் தான் அந்த நார்த்தாமணி முத்துமாரி. சரி சாமி, சரி, கேளுங்க ஐயா, அந்த விளக்கத்தை கேளுங்க. தாய் சொல்றாங்க, தாயினுடைய விளக்கத்தை கேளுங்க ஐயா.
முக்கியஸ்தர் கேளுங்க,
முக்கியஸ்தர் முன்னாடி வாங்க,
சத்தம் இல்லாம கேளுங்க.
கேளுங்க ஐயா. சரி சாமி, வந்த வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம். இந்த மக்கள் எல்லாம் உன்னையும் நம்பிதான் இருக்காங்க. உன் ஆலயத்துல நீ இருக்கிற எல்லையில எல்லா மக்களுக்கும் நீதி கிடைக்கணும் தாயே, அது போதும் ஆத்தா எங்களுக்கு.
இப்ப மட்டும் இல்ல சாமி, அதிகாலை வேளையில் உன் மனசார வழுந்தி அழைப்போம். அப்பொழுது மனமுள்ள நீ ஆடி வரும் தாயி. உன் வருகைக்காக நாங்கள் தினம் தினம் காத்திருப்போம் தாயி.
சரி
எல்லாம் கை தட்டுங்கம்மா, ஜோரா மனசார கை தட்டுங்க.
சரி தாயே.
கைதட்டு கைதட்டு நம்ம ஆத்தா மாறிக்கி.
வந்த இந்த ஏழு முத்துமாரியம்மனும் அவளுக்கென்று பேர் இருக்கிறது. ஏன்னா நார்த்தாமணி முத்துமாரி, திருவப்பூர்காரி, கொன்னையூர் முத்துமாரி, இந்திரப்பட்டி முத்துமாரி, வைத்தூர் முத்துமாரி என்று இந்த 7 கிரகத்திற்கு ஒரு பெயர் இருக்குது. இந்த 7 முத்துமாரியம்மன் உன்ன பிறந்த அக்கா தங்கைங்க. இந்த 7 முத்துமாரியம்மன்லையும் முதல் பிறந்தவன் நார்த்தாமணி முத்துமாரி.
தாயே
எந்த கிரகம்னு நமக்கு தெரியுமாங்க ஐயா? இங்க இருக்கிற யாருக்கும் தெரியாது, உனக்குத்தான் தெரியும் ஆத்தா. நான் தான் நார்த்தாமணி முத்துமாரி, நான் தான் திருவப்பூர்காரின்னு உன் பெயர் சொல்லுவோம்.
தாயே வா.
அந்த ஆறவர் ஆட்டத்தோட ஓடி வந்து உன் அடையாளத்தை காட்டணும். உனதான் நாட்டு மக்களுக்கு தெரியும். தாயே ஓடியா மக்களா, இந்த முதல் பிறந்த கரகம், இந்த 7 வெற்றுக்கு மூத்தவள் நார்த்தாமணி முத்துமாரியம்மா வாவாக்கள முன்னாடி.
தாயே, ஆ
தாயே கரகம் வட்டி இறங்கையில பின்னாடி புடிச்சுக்கிறங்க தாயே.
ஆ
ஏன்னா அருள் நின்று கீழே விழுந்துருவாங்க, திண்ணீர் போட்டுருவோம். பின்னாடி புடிச்சுங்க, பெண்கள் புடிச்சுக்கிறங்க தாயே. பாபாக்களா நார்த்தாமலை எல்லையில எல்லையில முத்துமாரி முத்துமாரி
ஆ
புடிங்க புடிங்க புடிங்க, ஆளை பிடிங்க.
இருமா இருமா, ஒவ்வொரு ஒவ்வொரு கிரகமா தான் இறக்குவோம். ஏன்னா எல்லாத்தையும் கூட்டத்துல வச்சுட்டோம்னா அடையாளம் தெரியாம போயிடும், பேரு தெரியாது.
யார் யாரும் தெரியாது சாமி.
நார்த்தாமலை முதல் பிறந்ததாய் இறக்கிட்டாக கிரகத்தை. இரண்டாவது பிறந்தவக திருவப்பூர் எல்லையில் இருக்கக்கூடிய முத்துமாரி.
ஆ திருவப்பூர் முத்துமாரி தாயே.
அப்படிப்பட்ட ஆத்தா யாரு?
ஆ
திருவப்பூர் எந்தாய எல்லையில எல்லையில காவல் கொண்ட எந்தாய முத்துமாரி. எல்லையில
திருப்பூர் முத்துமாரி தாயே, ஓம் சக்தி
ஓம் சக்தி பராசக்தி. ஆத்தா கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்கிறமா.
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி இருக்க சாமியா, தள்ளி தள்ளி இருக்க சாமிங்களா.
ஆத்தா ஆடி வரட்டும், வந்து கரகம் முன்னாடி வந்ததுக்கப்புறம் தான் நாங்க வாங்குவோம். ஏன்னா ஆடிக்கிட்டு இருக்க வேலையில நாங்க கரகத்தை வாங்கிட்டோம்னா எங்களுக்கு தெரியாதுல்ல, மக்களுக்கு தெரியாது.
ஆமா சாமி.
பொறுமையா ஆடி வந்து முன்னாடி வா, முன்னு வந்துட்டா எங்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம். நான் தான் அந்த முத்துமாரின்னு எங்களுக்கு தெரிஞ்சுக்க அடையாளம் தெரியும்.
கரகத்தை முன்னாடி விடுங்கம்மா.
விடு விடு, இப்ப விட்டுருங்க தாயி, இப்ப ஒண்ணும் பண்ண வேண்டாம், விட்டுருங்க தாயை விட்டுருங்க. இந்த அங்கிட்டு ஒரு சாமி நிக்கிறா, அந்த தாயை முன்னாடி விடுங்க, விட்டுருமா தாயே. உன்னுடைய இரண்டு கரகம் இறங்கி விட்டது. மூன்றாவது கரகம் பொல்லாத கோபக்காரங்க கொன்னையூர் முத்துமாரி.
கரகம் ஆஹா முத்துமாரி.
இந்த தாயினுடைய மகிமை என்னன்னா, மரம போட்டு வந்துட்டான்னா மக்கள் உயிர் பலி வாங்குவதற்கு கூட அஞ்ச மாட்டான்னு சொல்லுவாங்க.
சரி தாயே யாரு?
அப்பேற்பட்ட கோபக்காரி யாரு? அடி பொல்லாத கோபக்காரி, கோபக்காரி கொன்னையூர் முத்துமாரி, முத்துமாரி.
புடி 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 போடு சாமி, விபூதியை போடு சாமி.
புடி புடி புடிங்க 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 புடிங்க.
புடி புடி சாமி, பொறுமை பொறுமை பொறுமை
ஆ ஆ புடிங்க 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 புடிங்க.
பிடிப்பா பிடிப்பா.
சரி.
அண்ணா அண்ணா விபூதியை போடு போடு போடு
சாமி, சாமி புடி, சாமி புடிமா,
புடிங்க புடிங்க புடிங்க, ஓடுது உங்க.
விபூதியை போடு போடு. பிடிப்பா விடாப்பா, போடு விபூதியை போடு சாமி, விடாத சாமி, பிடிக்குமா.
பிடிங்க, கோயிலுக்கு போறாங்க, பிடிங்க பிடிங்க, விட்டுறாதீங்க, பிடிங்கண்ணே.
தடுமாறி விழுந்துருவாங்க, பிடிக்குமா, விடாதீங்கம்மா.
தின்னு தின்னு
அவங்களுக்கான கரகம் இறங்கிருச்சு, பிடிக்க சாமி.
தின்னு தின்னு போடு, தின்னு போட்டுரு தாயே தாயே. பொறுமை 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 சாமி பொறுமை.
நில்லு சாமி.
ஐந்தாவது கரகம். இந்த கரகத்திற்கு உண்டான சிறப்பு என்னன்னா, மத்தம்மனுடைய மகிமையெல்லாம் தெரியும்.
என்ன சாமி? சரி.
கண்ணம்மா பாக்குறது, பெரியம்மா பாக்குறது, முடக்கம்மா பாக்குறது, சடச்சம்மா பாக்குறவ,
ஏங்க அந்த சாமியை நிப்பாட்டுங்க.
சரி.
சங்கமளமா பாக்குறது கூட மக்கள் கண் பார்வைக்கு தெரியக்கூடியது.
சரி.
ஆனா இந்த வயிற்றுடைய மகிமை என்பது ஒரு வார காலமாக கண்டறிவதற்கு.
என்ன சுவாமி? ஓஹோ.
ஏன்னா முதல்ல தீராத வயிற்று வலியால துடிப்போம். பொறுமசாமி, திருநீர் என்பது ஒரு கட்டு, திருநீர் போட்டா தெய்வம் நிக்கணும், அதுதான் உன்னுடைய நீதி. இல்ல சாமி, கோயில் கோயிலுக்கு போயிடுச்சா?
சாமி எல்லைக்கு போயிடும்.
கோயிலுக்கு போகுது.
சரி சரி சரி, நிக்க நிக்க நிக்கட்ட. வயிற்றுக்குள்ள போடுற அம்மாவை, அதனாலதான் தாயினுடைய வாசலில வயிற்று மாவிளக்கு எடுப்போமே, அது பெருமைக்குரியவதாய் இந்த வைத்தூர் முத்துமாரி உன்னுடைய கரகது தாய் ஓடிய பக்கனா வைத்தூரு கிள்ளையிலே காவல் கொண்ட முத்துமாரி.
சரி. ஓஹோ. சரி சாமி.
எப்பா நீ கீழே கூட நினைக்கிற சரத்தா,
அண்ணே தலையை வந்து டம்முன்னு இடிச்சுக்கிடுவாங்க. கரகம் கொண்டு வரும்போதே பெண்கள் ரெடியா இருங்க பிடிக்கிறதுக்கு.
கொஞ்சம் பிடிச்சுக்கிறீங்க, அப்படி நிற்கிற இப்படி நிற்கிறங்க ஐயா.
முன்னாடி வாங்கின ஒரு ஆள் பாதுகாப்பு
கீழே கம்பி வேற இருக்கு சாமி.
பொறுமை சாமி பொறுமை. இந்த கிரகம் இறங்கி விட்டது தாகி. ஆறாவது கிரகம் கண்ண வெளியில் நம்ம பார்க்கக்கூடியவன் கண்ணபுரத்து கருமாரியம்மனுடைய பூங்குரகம் இது.
கரகம் தாயே பூங்கரகம் ஓடிவா சாமி.
தாயை ஓடியா பார்க்கலாம். அடிவ கரகம் இறந்ததடி இறந்ததடி இந்த ஒரு இல்லையிலே இல்லையிலே.
புடிப்பா புடிப்பா
புடிங்க.
புடிங்க புடிங்க புடிங்க.
கருமாரி தாயே,
பொறுமை சாமி, பொறுமை.
பெண்கள்லாம் கை தட்டி குலவ சத்தம் போடுங்க. கை தட்டுங்கம்மா, குலவ சத்தம் போடுங்க நம்ம மாரியம்மனுக்கு.
கை தட்டுங்கம்மா. நம்ம ஆரவரப்படுத்துறது நமக்காக இல்ல.
தண்ணி கொடுக்காதீங்கம்மா, தண்ணி கொடுக்காதீங்க.
ஏழு முத்து மாரியம்மனும் நம்மளை பிடித்திருக்க வினைகள்லாம் தீர்க்கக்கூடிய முத்துமாரி. அம்மா தண்ணி கொடுக்காததாய் இருமா இருமா.
முகத்துல முகத்துல மட்டும் தண்ணி அடிச்சு விடுங்க.
அருளா ஆடி வந்தவங்க மூச்சு தகரடியில் நம்ம தண்ணி கொடுத்தோம்னா மூச்சு அடைக்கும். மூச்சத்துல நிக்கட்டுமா, கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இருங்கம்மா. தாகி இந்த ஆறு வெற்றிக்கு மளிகைப்படி ஏழாவது கண்ணி கொள்ளிடம் ஆற்றங்கரை அமர்ந்திருக்கிறாளே வடபுறத்தில்.
தண்ணி ஆ தாயே
ஆயிரம் கண்ணுடைய சமயபுரத்து முத்துமாரி சிகப்பு நிற ஆடையிலும் மஞ்சள் நிற ஆடையிலும் சிங்க மகத்திலையும் சிங்க வனத்தில்
இல்ல சாமி. ஆ
புடிங்க புடிங்க.
வரக்கூடியவன் இந்த முத்துமாரி சங்கமலமாக்கப்படுகிறவன்.
தாயே
அம்மா சமயபுர எல்லையில காவல் கொண்ட முத்துமாரி எல்லையில சங்கமட சங்கமட அம்மையாவே ஓடிவா தாயே. போதும் போதும் போதும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி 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 பராசக்தி.
போதுதாய் குடுதாய். நெல்லு சாமி நெல்லு நெல்லுதாய்.
பொறுமசாமி,
குடிக்க மட்டும் கொடுத்துடாதீங்கம்மா, கொஞ்ச நேரம் மூச்சு திற நிக்கட்டும், அதன் பிறகு கொடுத்துக்கிறலாம். போதும் போதும். அப்படியே கூட்டி போய் உட்கார வைங்கம்மா. கூட்டி போங்க, கூட்டி போய் உட்கார வைங்க.
பொறுமையா உட்கார வைங்க. அன்பு உள்ளங்கள், சாமி வந்து ஆடி வந்தவங்க யாரும் வீட்டுக்கு போயிட வேணாம், நீங்களும் போயிட வேணாம். தாய் சொன்னது போல அழைத்த குரலுக்கு கூப்பிட்ட நேரம் ஓடோடி வரும்னு சொல்லியிருக்க தாய். உண்மையான வார்த்தை, சத்தியமான சொல்லு. கை தட்டுங்கம்மா, ஜோர மனசுல கை தட்டுங்க.
கை தட்டு, கை தட்டு, கொலை போடுங்க ஆய்க்கு.
இது போல அதிகாலை 3 மணி அளவில் சின்ன கருப்பண்ண சாமியும் பெரிய கருப்பண்ண சாமியும் கையில தீப்பந்தம் முடிச்சு அருவா படுத்தி கோழிகா குடித்து கேட்கின்ற வரங்கள்லாம் கொடுக்கும் நேரம் வரும். அப்பொழுது தாயை மனசார அந்த சின்ன கருப்பண்ணு பெரிய கருப்பண்ணு வளர்ந்து அழைப்பாங்க. தாய் இப்ப ஆடி வந்தது போல மீண்டும் இந்த 7 கரகத்தை வந்து எடுப்பாங்க. இந்த 7 கரகத்திலும் 7 எலுமிச்சங்கனி மந்திரிக்கப்பட்ட 7 எலுமிச்சங்கனி இருக்கின்றது. யாரெல்லாம் கரகத்தை எடுக்கிறாங்களோ அப்பொழுது அவர்களுக்கு அந்த 7 எலுமிச்சங்கனி கொடுக்கப்படும் என்று சொல்லிக்கொண்டு, தாயை தந்தையை எங்களை அழைத்த பணி முடிந்தது. மீண்டும் எந்த கணம் அழைக்கின்றீர்களோ அந்த கணம் ஓடடி வருவோம். நல்லாசி வழங்குங்கள்.
சென்று வாருங்கள்.
அப்படியே உட்காரு, உட்காருங்கம்மா, உட்காருங்க. அப்படி தாய்களை உட்காருங்க. அப்படியே ஆடி வந்த தெய்வமெல்லாம் யாரும் வீட்டுக்கு போயிடாதீங்க. 3 மணிக்கு சின்ன கருப்பு பெரியவர் போடுவாங்க. கையில திருநூறு வாங்கிட்டு தான் போகணும். யாரும் போயிடாதீங்க, அப்படியே உட்காருங்க.
உட்காரு உட்காருங்கம்மா. கூட்டி போங்க பொறுமையா பொறுமையா கூட்டி போங்க. இழுக்க வேண்டாம், பொறுமையா கூட்டி உட்கார வைங்க. கொஞ்ச நேரம் தனிமையில விசி கொடுங்க அவங்களுக்கு. ஏன்னா சாமி வந்ததுல பக்கத்துல கூட்டமா வளைச்சு நின்னோம்னா அவங்களுக்கு பயம் வந்துடும். தனிமையில உட்கார வைங்கம்மா, உட்கார வைங்க. ஆண்டு கோயில் பக்கத்துல இருக்கிற கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கலாம். என்கிட்ட எல்லாம் அங்க போய் உட்காந்துருக்கிறீங்க.
பரவாயில்ல, அருமையான ஒரு ஆதரவு ஒற்றுமைப்பு. இந்த எல்லையில தெய்வ நீதி என்பதை பார்த்து விட்டோம். சக்தி இப்பொழுதாவது நம்புகின்றாயா?
சுவாமி,
இந்த பூவுலக மக்களிடத்திலும் தெய்வ நீதி என்பது ஒன்று இருக்கிறது என்பதை இப்பொழுது கண்பட வார்த்தை விட்டோம். அதுபோல் நான் சொன்னது பிரகாரமே அந்த நாட்டாமலைகளை தெலுங்காவரி செமையிலே அட்டடிக்கம செய்து வைக்கக்கூடிய அந்த மகிஷாசுர அரக்கனாகப்பட்ட மதம் செய்வதற்காக நீ இந்த பூலோகம் புறப்படும் நேரம் நெருங்கிவிட்டது. சக்தி, சக்தி
சுவாமி, இருந்தாலும் எனக்கு பக்கத்துணையாக யார் அனுப்பி வைக்கிறீர்கள் சுவாமி?
உமக்கு பக்கத்துணையாக அந்த அழகர்மலையாக எல்லையிலே குடிவாழ்ந்து கொண்டிருக்கின்றானே 18ஆம் படி கருப்பனும், அந்த கொல்லிமலை எல்லையிலே மாசி பெரியவனுக்கு முன்னோடியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றானே கொல்லிமலை சின்ன கருப்பனும் இருவருவனுக்கு காவல் என்று வருவார்கள். கவலை வேண்டாம், வெற்றி விளக்கே சென்று வா சக்தி. ஓம் நமச்சிவாய நமக.
அப்படியாகட்டும் சுவாமி. இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ, இருவினைகள் தீர்க்கும் யமனையும் வெல்லும் உன் திருவடியை காண வந்தோ. பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டி சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமி ஐயப்போ ஐயப்போ சாமி.
நெய்யபிஷேகம் சுவாமிக்கு, கற்பூர தீபம் சுவாமிக்கு, ஐயப்பன்மார்கள் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து
கார்த்திகை மாதம் மாலையணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்தோம்.
பார்த்த சாரதி மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்தோம்.
திருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம் வாவரை தொழுது ஐயனின் அருள் மலை ஏறிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பை நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவோம், ஐயன் சங்கடமின்றி ஏறிடுவோம்.
சங்கடம் வேண்டி ஏறிடுவாங்க.
நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏறிடுவார். காலமெல்லாம் நமக்கே அருள் காவலனாயிருப்பார். தேகபலந்தா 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 என்றால் அவன் தேகத்தை தந்திடுவார்.
பாத பழந்தா பாத பழந்தா
பாதபலந்தா என்றால் அவன் பாதத்தை தந்திடுவார். நல்ல பாதையை காட்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சபரி பீடமே வந்திடுவார், சபரி அன்னையை பணிந்திடுவார். சரங்குத்தி ஆலை கன்னிமார்களும் சரத்தினை போற்றி வணங்கிடுவார். சபரிமலைதனை நெருங்கிடுவார். 18 படி மீதும் ஏறிடுவார். கதியனவனை சரணடைவார். மதிமுகம் கண்டே வணங்கிடுவார். ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார். பள்ளி கட்டி கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்.
பள்ளி கட்டி சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா,
சாமி சரணம் ஐயப்போ,
சரணம் சரணம் ஐயப்பா,
சாமி சரணம் ஐயப்போ,
சரணம் சரணம் ஐயப்பா,
சாமி சரணம் ஐயப்போ.
சரணம் சரணம் ஐயப்பா. கற்பூர நாயகியே கனகவள்ளி காளி மகமாயி கருமாரியம்மா. கற்பூர நாயகியே கனகவள்ளி காளி மகமாயி கருமாரியம்மா. கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. கற்பூர நாயகி கனகவள்ளி காளி மகமாயி கருமாரியம்மா.
நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சில் உன் திருநாமம் வழிய வேண்டும். நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சில் உன் திருநாமம் வழிய வேண்டும். கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், பாடும் கவிதையிலே உன் நாமம் பெருக வேண்டும். அம்மா கற்பூர நாயகி கனகவள்ளி காளி மகமாயி கருமாரியம்மா. காற்றாகி கடலாகி கடலாகினாய், பயிராகி உயிராகி உடலாகினாய். காற்றாகி கடலாகி கடலாகினாய், பயிராகி உயிராகி உடலாகினாய். போற்றாத கைத்தான் வாழ்வாகினாய், போற்றாத கைத்தான் வாழ்வாகினாய். பொழுதாழும் அழுதாழும் வடிவாகினாய். போற்றாத நாள் இல்லை தாயே உன்னை, போற்றாத நாள் இல்லை தாயே உன்னை. பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை. கற்பூர நாயகி கனகவள்ளி காளி மகமாயி கருமாரியம்மா. பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. கற்பூர நாயகி கனகவள்ளி காளி மகமாய் கருமாரியம்மா. இப்பொழுது அந்த நார்த்தாமலை எல்லையில் கோட்டை மலை ஆளக்கூடிய கோட்டை பெருமாள் கோனார்குடியில் 7 பெண் மக்களாக அவதாரம் எடுத்து 7 எல்லை கோட்டில் அமர்ந்து அந்த மகிஷாசுர அரக்கனை வதம் செய்து அழித்துவிட்டு அதர்மக கையிலிருந்து சேர்கிறேன். இதோ சென்று வருகிறேன்.